அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு நாற்பத்தெட்டு வினாக்கள் தேர்வு வெளியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்கள் ஒரு டெஸ்ட்டு போய் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். சி லக்குவனாரின் இயற்பெயர் என்ன? சி லக்குவனாரின் இயற்பெயர் என்ன? இதுக்கு சரியான விடை பாருங்க. Option A Lakshmanan. C லக்குவனாரின் இயற்பெயர் லட்சுமணன். இரண்டாவது வினா, என் வாழ்க்கை போர் என்னும் சுயசரிதையை எழுதியவர் யார்? என் வாழ்க்கை போர் என்னும் சுயசரிதையை எழுதியவர் யார்? இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் பி சி லக்குவனார். என் வாழ்க்கை போர் என்னும் சுயசரிதையை எழுதியவர் சி லக்குவனார். மூன்றாவது வினா, வள்ளுவர் வகுத்த அரசியல் என்னும் நூலை எழுதியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. வள்ளுவர் வகுத்த அரசியல் என்னும் நூலை எழுதியவர் யார்? இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் சி சி லக்குவனார். வள்ளுவர் வகுத்த அரசியல் என்னும் நூலை எழுதியவர் சி லக்குவனார். நாலாவது வினா, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று எழுதியவர் யார்? தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று எழுதியவர் யார்? இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நாமக்கல் கவிஞர். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று எழுதியவர் நாமக்கல் கவிஞர். ஐந்தாவது வினா, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. கனிச்சாறு வந்து எட்டு தொகுதி. ஆறாவது வினா, வீருடை செம்மொழி தமிழ்மொழி என்ற வரியை எழுதியவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. வீருடை செம்மொழி தமிழ்மொழி என்ற வரியை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பெருஞ்சித்திரனார். வீருடை செம்மொழி தமிழ்மொழி என்ற வரியை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். ஏழாவது வினா பாருங்க. அறம் பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும் என்னும் பாடலை எழுதியவர் யார்? நல்லா கவனிங்க. அறம் பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும் எனும் பாடலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பெருஞ்சித்திரனார். அறம் பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும் என்னும் பாடலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். எட்டாவது வினா, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த ஊர்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த ஊர்?
இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி சமுத்திரம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த ஊர் சமுத்திரம். ஒன்பதாவது வினா, வீரமாமுனிவரின் இயற்பெயர் என்ன? இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை option A Constantine Joseph Beschi. வீரமாமுனிவரின் இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. பத்தாவது வினா, தமிழ் பற்றின் காரணமாக வீரமாமுனிவர் சூட்டிக்கொண்ட பெயர் என்ன? தமிழ் பற்றின் காரணமாக வீரமாமுனிவர் சூட்டிக்கொண்ட பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தைரியநாதன். தமிழ் பற்றின் காரணமாக வீரமாமுனிவர் சூட்டிக்கொண்ட பெயர் தைரியநாதன். பதினோராவது வினா, வீரமாமுனிவர் பிறந்த ஊர் எது? வீரமாமுனிவர் பிறந்த ஊர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இத்தாலி. வீரமாமுனிவர் பிறந்த ஊர் இத்தாலி. பன்னெண்டாவது வினா, தமிழில் வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் யார்? தமிழில் வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வீரமாமுனிவர். தமிழில் வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் வீரமாமுனிவர். பதிமூன்றாவது வினா, வீரமாமுனிவரை தமிழ் முனிவருள் ஒருவராக விளங்குகிறார் என கூறியவர் யார்? வீரமாமுனிவர் தமிழ் முனிவருள் ஒருவராக விளங்குகிறார் என கூறியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ராபி சேதுப்பிள்ளை. பதினாலாவது வினா, திருக்காவலூர் கலம்பகம் என்னும் சிற்றிலக்கியத்தை எழுதியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. திருக்காவலூர் கலம்பகம் என்னும் சிற்றிலக்கியத்தை எழுதியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி வீரமாமுனிவர். திருக்காவலூர் கலம்பகம் என்னும் சிற்றிலக்கியத்தை எழுதியவர் வீரமாமுனிவர். பதினஞ்சாவது வினா, வீரமாமுனிவர் எழுதிய நகைச்சுவை நூல் எது? வீரமாமுனிவர் எழுதிய நகைச்சுவை நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பரமார்த்த குருகதை. வீரமாமுனிவர் எழுதிய நகைச்சுவை நூல் பரமார்த்த குருகதை. பதினாறாவது வினா, சதுரகராதி என்னும் நூலை எழுதியவர் யார்? சதுரகராதி என்னும் நூலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வீரமாமுனிவர். சதுரகராதி என்னும் நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். பதினேழாவது வினா, ஜி போப் இயற்பெயர் என்ன? ஜி போப் இயற்பெயர் என்ன?
சரியான விடை option B George Ewclow Pope. G Pope இயற்பெயர் ஜார்ஜ் ஈக்லோ போப். பதினெட்டாவது வினா, ஜி போப்புக்கு தமிழ் கற்பித்தவர் யார்? ஜி போப்புக்கு தமிழ் கற்பித்தவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி ராமானுஜ கவிராயர். பத்தொன்பதாவது வினா, ஜி போப் பள்ளியை நிறுவிய இடம். ஜி போப் பள்ளியை நிறுவிய இடம். இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ சாயர்புரம். இருபது வினா, ஜி போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு. ஜி போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு. இதுக்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. ஜி போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. இருபத்தோராவது வினா, ஜி போப் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு. ஜி போப் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு. இது சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரம். இருபத்தி ரெண்டாவது வினா, திருக்குறளை ஜி போப் எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார்? திருக்குறளை ஜி போப் எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி நாற்பது ஆண்டுகள். இருபத்தி மூன்றாவது வினா, தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் என அழைக்கப்பட்டவர் யார்? ஒரு முக்கியமான வினா, தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் என அழைக்கப்பட்டவர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் பாரதிதாசன். இருபத்தி நாலாவது வினா, பாரதிதாசனை புரட்சி கவி என அழைத்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா, பாரதிதாசனை புரட்சி கவி என அழைத்தவர் யார்? இதுக்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ அண்ணா. பாரதிதாசனை புரட்சி கவி என அழைத்தவர் அண்ணா. இருபத்தஞ்சாவது வினா, குயில் என்ற இலக்கிய இதழை நடத்தியவர் யார்? குயில் என்ற இலக்கிய இதழை நடத்தியவர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். குயில் என்ற இலக்கிய இதழை நடத்தியவர் பாரதிதாசன். இருபத்தி ஆறாவது வினா, பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் யார்?
இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாரதிதாசன். பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் பாரதிதாசன். இருபத்தி ஏழாவது வினா, குடும்ப கட்டுப்பாடு பற்றி தம் பாடலில் எடுத்துரைத்தவர் யார்? குடும்ப கட்டுப்பாடு பற்றி தம் பாடலில் எடுத்துரைத்தவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி பாரதிதாசன். இருபத்தெட்டாவது வினா, பாரதிக்கு பின் தமிழ்நாட்டில் ஒரு உண்மையான கவி என்று பாரதிதாசனை கூறியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி கூப்ப ராசகோபாலன். இருபத்தொன்பதாவது வினா, பாரதிதாசனுக்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு. பாரதிதாசனுக்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி ஒன்று. முப்பதாவது வினா, நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் எது? நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி மோகனூர். நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் மோகனூர். முப்பத்தோராவது வினா, காந்திய கவிஞன் என போற்றப்படுபவர் யார்? காந்திய கவிஞன் என போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். முப்பத்தி ரெண்டாவது வினா, அருள்நெறி அறிவை தரலாகும் அதுவே தமிழன் குரலாகும் என பாடியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். முப்பத்தி மூன்றாவது வினா, தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ நாமக்கல் கவிஞர். முப்பத்தி நாலாவது வினா, வேல்நாச்சியார் தந்தை பெயர் என்ன? வேல்நாச்சியார் தந்தை பெயர் என்ன? இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி செல்லமுத்து. வேல்நாச்சியாரின் தந்தை செல்லமுத்து. முப்பத்தஞ்சாவது வினா, வேல்நாச்சியார் பெண்கள் படைப்பிரிவு தலைவர் யார்? வேல்நாச்சியாரின் பெண்கள் படைப்பிரிவு தலைவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி குயிலி. முப்பத்தாறாவது வினா, வேல்நாச்சியாரின் அமைச்சர் பெயர். வேல்நாச்சியாரின் அமைச்சர் பெயர். சரியான விடை ஆப்ஷன் ஏ தாண்டவராயன். முப்பத்தி ஏழாவது வினா, காயிதே மில்லத் நாடாளுமன்ற உறுப்பினரான ஆண்டு. காயிதே மில்லத் நாடாளுமன்ற உறுப்பினரான ஆண்டு.
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. முப்பத்தெட்டாவது வினா, காயிதே மில்லத்தின் இயற்பெயர் என்ன? காயிதே மில்லத்தின் இயற்பெயர் என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ முகமது இஸ்மாயில். முப்பத்தொன்பதாவது வினா, காயிதே மில்லத் பிறந்த ஆண்டு? காயிதே மில்லத் பிறந்த ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஜூன் அஞ்சு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. நாற்பதாவது வினா, வடமொழியில் பில்கினியம் என்னும் நூலை தழுவி பாரதிதாசன் தமிழில் மொழிபெயர்த்த நூல்? சரியான விடை ஆப்ஷன் பி புரட்சி கவி. நாற்பத்தோராவது வினா, தமிழ் பாதுகாப்பு கழகத்தை தொடங்கியவர் யார்? தமிழ் பாதுகாப்பு கழகத்தை தொடங்கியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி சி லக்குவனார். நாற்பத்தி ரெண்டாவது வினா, என் கதை என்னும் சுயசரிதையை எழுதியவர் யார்? என் கதை என்னும் சுயசரிதையை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நாமக்கல் கவிஞர். நாற்பத்தி மூன்றாவது வினா, பாரதிதாசனை சுப்புரத்தினம் ஓர் கவி என்று கூறியவர் யார்? பாரதிதாசனை சுப்புரத்தினம் ஓர் கவி என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பாரதியார். நாற்பத்தி நாலாவது வினா, குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தொன்னூல் விளக்கம். நாற்பத்தஞ்சாவது வினா, மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று வெளிப்படையாக அறிவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி காயிதே மில்லத். நாற்பத்தாறாவது வினா, இறந்தும் இறவாத வாழும் தமிழ் மாணவன் யார்? இறந்தும் இறவாது வாழும் தமிழ் மாணவன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜி போப். நாற்பத்தி ஏழாவது வினா, காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். கடைசி வினா, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என பாடியவர் யார்? இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என்று பாடியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு நாற்பத்தெட்டு வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோவில் சந்திப்போம்.